ஜூலை 12 நடைபெறும் குரூப் 4 தேர்வில் 3934 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள். சுராஸ் TNPSC group 4 guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் surabooks.com.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
அரண்டு போன பாகிஸ்தான் அமெரிக்காவிடம் கெஞ்சுகிறது. சண்டை வேண்டாம், அமைதி வேணுமாம். காஷ்மீரின் பகல்காம் தாக்குதல் தொடர்பாக நமது ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், அமெரிக்க ராணுவ அமைச்சர் பீட் ஹெக்ஸெத் ஆகியோர் ஆலோசனை நடத்தினர். பயங்கரவாத தாக்குதலில் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதற்கு அமெரிக்க அமைச்சர் பீட் ஹெக்ஸெத் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்தார். இந்தியாவுடன் அமெரிக்கா ஒற்றுமையுடன் நிற்கிறது என்றும், தன்னை தற்காத்துக் கொள்ளும் இந்தியாவின் உரிமையை ஆதரிக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் போராட்டத்திற்கு அமெரிக்க அரசு வலுவான ஆதரவு தெரிவிப்பதாகவும் பீட் ஹெக்ஸெத் கூறினார். ராஜ்நாத் சிங் கூறும்போது, பயங்கரவாத அமைப்புகளை ஆதரிப்பது, பயிற்சி அளிப்பது, நிதி உதவி செய்வதுதான் பாகிஸ்தானின் வரலாறு என்று தெரிவித்துள்ளார். இதுபோன்ற கொடூரமான பயங்கரவாத செயல்களை உலக சமூகம் வெளிப்படையாகவும் சந்தேகத்திற்கிடமின்றியும் கண்டித்து குரல் கொடுப்பது முக்கியம் என்று ஆலோசனையின் போது ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். பகல்காம் தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகி வருவதால் பாகிஸ்தான் அரண்டு போயுள்ளது. இச்சூழலில் அமெரிக்காவுக்கான பாகிஸ்தான் தூதர் ரிஸ்வான் சயீத் ஷேக், நாங்கள் சண்டையிட விரும்பவில்லை, குறிப்பாக ஒரு பெரிய நாட்டுடன் போரை விரும்பவில்லை என்று கூறியுள்ளார். நாங்கள் அமைதியை விரும்புகிறோம், அதுதான் எங்களது பொருளாதார நிலை, தேசத்திற்கு நல்லது. ஒருவேளை போர் மூண்டால் பாகிஸ்தான் அவமானத்துடன் வாழ்வதை விட கண்ணியத்துடன் இறந்துவிடும். எனவே அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்த விவகாரத்தில் தலையிட்டு நிலைமையை தணிக்க உதவ வேண்டும் என்று பாகிஸ்தான் தூதர் ரிஸ்வான் சயீத் ஷேக் வலியுறுத்தியுள்ளார்.
இந்தியா தாக்கினால் பதிலடி, பாகிஸ்தான் ராணுவ தளபதி எச்சரிக்கை. பாகிஸ்தான் மீது இந்தியா எந்தவொரு தாக்குதல் நடத்தினாலும் அதற்கு உச்சபட்ச பதிலடி கொடுக்கப்படும் என அந்நாட்டு ராணுவ தளபதி ஆசிம் முனீர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர். இதனால் கோபமடைந்த மத்திய அரசு பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு அதிரடி நடவடிக்கை எடுத்தது. பாகிஸ்தான் மீது இந்தியா எந்நேரத்திலும் தாக்குதல் நடத்தலாம் என கூறப்படும் நிலையில் எல்லையில் இரு நாட்டு ராணுவத்தினரும் தயார் நிலையில் உள்ளனர். பாகிஸ்தான் ராணுவத்தின் DFFR எனப்படும் டில்லா ஃபீல்டு ஃபயரிங் ரேஞ்சர்ஸ் படையின் போர் பயிற்சியை சமீபத்தில் அந்நாட்டு ராணுவ தளபதி ஆசிம் முனீர் பார்வையிட்டார். போருக்கு எப்படி தயாராவது என்பது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது பேசிய ஆசிம் முனீர், இந்தியாவின் எந்தவொரு தாக்குதலுக்கும் விரைவான, உறுதியான மற்றும் உச்சபட்ச பதிலடி கொடுக்க வேண்டும். பிராந்திய அமைப்புக்கு பாகிஸ்தான் தொடர்ந்து உறுதி பூண்டிருந்தாலும் தேசிய நலன்களை பாதுகாக்க நம் உறுதிப்பாடு முழுமையானது என்றார். 2026 கூட்டணி ஆட்சி, அதிமுகவுடன் பேசும் பாரதிய ஜனதா.
டில்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி சந்தித்து பேசிய பின் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலரும் என அமித்ஷா அறிவித்தார். அதன்பின் சென்னை வந்த அமித்ஷா பழனிசாமியுடன் சேர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தபோது 2026 சட்டசபை தேர்தலுக்கு பின் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமையும் என்றார். அதைத் தொடர்ந்து கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக ஒப்புக்கொண்டதாக தகவல் பரவியது. இதை அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி மறுத்தார். அதிமுக தலைமையில் கூட்டணி அமைந்துள்ளது, இக்கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்றுதான் அமித்ஷா கூறினார். அதை தவறாக சித்தரிக்கின்றனர். கூட்டணி ஆட்சி என்று அவர் கூறவில்லை என விளக்கமளித்தார். ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்த பாமக மற்றும் அதிமுக கூட்டணியிலிருந்த தேமுதிக இன்னும் கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிடவில்லை. நாம் தமிழர் கட்சி மட்டும் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. இருந்தாலும் பாரதிய ஜனதாவுடன் மறைமுகமாக பேச்சு நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக சம்மதம் தெரிவித்தால் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்துவிடும் என பாரதிய ஜனதா கருதுகிறது. இதை அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமியிடம் தெரிவித்து அவரை சம்மதிக்க வைக்க பாரதிய ஜனதா தலைமை முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. சென்னைக்கு இன்று இரவு வரும் பாரதிய ஜனதா தலைவர் நட்டா அதிமுக தலைமையிடம் கூட்டணி ஆட்சி குறித்து பேச வாய்ப்புள்ளதாகவும் கட்சி வட்டாரங்கள் கூறின. பாமகவை உடைக்க முயற்சிக்கிறதா திமுக? கூட்டணியை கலைக்க திமுக முயற்சி. சட்டசபையில் திமுகவை புகழ்ந்து பாமக கௌரவ தலைவர் GK மணி பேசியதால் பாமகவை உடைக்க திமுக முயற்சிக்கிறதோ என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக அன்புமணி ஆதரவாளர்கள் தெரிவித்தனர். கடந்த 30 நாட்கள் நடந்த தமிழக சட்டசபை கூட்டம் நேற்று முன்தினம் நிறைவடைந்தது. இதில் பாமக கௌரவ தலைவரும் அக்கட்சியின் சட்டசபை குழு தலைவருமான GK மணிக்கு பல முறை பேசும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போதெல்லாம் திமுக அரசையும் முதல்வர் ஸ்டாலினையும் புகழ்ந்துரைத்தார். கடந்த மார்ச் 20 சட்டசபையில் பேசிய GK மணி தர்மபுரியில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்க வேண்டும் என்றார். அதற்கு பதிலளித்த பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு, தர்மபுரியில் சிப்காட் வேண்டும் என்கிறார், அதில் எனக்கும் உடன்பாடுதான். ஆனால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சிப்காட் அமைப்பதை பாமக எதிர்க்கிறது, அக்கட்சிக்கு இரட்டை நாக்கா என கேட்டார். இதற்கு GK மணி பதிலளிக்கவில்லை. இதனால் கொந்தளித்த பாமக தலைவர் அன்புமணி, இரட்டை நாக்கா என கட்சியை விமர்சிக்கும் போது எப்படி அமைதியாக இருக்க முடிந்தது என அவரிடமே கோபப்பட்டுள்ளார். ராமதாசிடம் புகார் தெரிவித்துள்ளார். கடந்த 24ஆம் தேதி கும்பகோணத்தில் கருணாநிதி பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். அதற்கு பாராட்டு தெரிவித்து பேசிய GK மணி, கருணாநிதி பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்க முதல்வர் ஸ்டாலினுக்கு தயக்கம் இருப்பதாக அறிந்தேன். எந்த தயக்கமும் தேவையில்லை. கருணாநிதி பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்றார். இது பாமகவினரிடம் கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமூக வலைதளங்களில் சொந்த கட்சியினர் அவரை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இது தொடர்பாக பாமக நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: GK மணியின் சட்டசபை பேச்சு கட்சியினரை கொந்தளிக்க வைத்துள்ளது. கருணாநிதி பல்கலைக்கழகம் உள்ளிட்டவற்றை வரவேற்பதில் தவறில்லை. ஆனால் ராஜ விசுவாசத்தை காட்டுவதுதான் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு போன்ற பாமகவின் உயிர்நாடி கொள்கைகளை ஒரு வரியில் சொல்லிவிட்டு திமுகவினரையே விஞ்சும் அளவுக்கு GK மணி அரசை புகழ்ந்துரைத்தார்.
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் பாமக, தேமுதிக மட்டுமல்லாது நாம் தமிழர் அல்லது தவெக இணையும் வாய்ப்புள்ளதால் திமுக கதிகலங்கி போயுள்ளது. கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் பாமக செல்வாக்கு உள்ள இடங்களில்தான் அதிமுக கூட்டணி அதிக இடங்களில் வென்றது. எனவே ஜி.கே. மணியை பயன்படுத்தி பாமகவை உடைக்க முதல்வர் ஸ்டாலின் திட்டமிடுகிறார் என்று அவர்கள் கூறினர்.
தனியார் பள்ளிகளில் இலவச சேர்க்கைக்கான அறிவிப்பு எப்போது? எதிர்பார்த்து காத்திருக்கும் பெற்றோர். RTE எனப்படும் குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் அனைத்து தனியார் சுயநிதி பள்ளிகளிலும் ஏழை குழந்தைகளுக்கு LKG மற்றும் முதல் வகுப்பில் குறைந்தபட்சம் 25% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். அவர்களுக்கான கல்வி கட்டணத்தை மத்திய மாநில அரசுகள் வழங்குகின்றன. இந்த நடைமுறை 2013-14 ஆண்டிலிருந்து பின்பற்றப்படுகிறது. இதன்படி மாணவர் சேர்க்கை ஏப்ரல் 2 துவங்கி மே 29க்குள் முடிக்கப்பட வேண்டும். வழக்கமாக ஏப்ரல் 2வது வாரத்துக்குள் மாணவர் சேர்க்கை அறிவிப்பு RTE இணையதளத்தில் தமிழக அரசால் வெளியிடப்படும். இந்த ஆண்டு மே மாதம் துவங்கியும் அறிவிப்பு வெளியாகவில்லை. இதனால் தாங்கள் விரும்பும் தனியார் பள்ளிகளில் குழந்தைகளை சேர்க்க விரும்பும் பெற்றோர் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை முடிந்ததாக கூறப்படும் நிலையில் அரசு உடனடியாக அறிவிப்பை வெளியிட்டு ஏழை குழந்தைகளை சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்ட ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்காத நிலையில் மாநில அரசே ஊதியம் வழங்கியது போல இந்த திட்டத்துக்கும் தமிழக அரசே நிதி ஒதுக்க வேண்டும் என பெற்றோர் வலியுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் கூறியதாவது: தமிழக அரசு புதிய கல்விக் கொள்கையை செயல்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மத்திய அரசு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்துக்கான நிதியை வழங்காமல் நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் இந்த திட்டத்தின் கீழ் 8000 பள்ளிகளில் படித்த 75,000 குழந்தைகளுக்கு நிதி வழங்க முடியவில்லை. எனவே இந்த ஆண்டு சேர்க்கையை துவக்குவதில் தாமதமாகிறது. மத்திய அரசு நிதி வழங்காததால் RTE மாணவர்களுக்கான கல்வியை செயல்படுத்த முடியாத நிலை உள்ளது என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் சட்டசபையில் தெரிவித்துள்ளார். எனினும் மத்திய அரசின் நிதியை பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளோம் என பள்ளி கல்வி அதிகாரிகள் கூறினர். ராணுவ ரகசியங்கள் கசிந்த விவகாரம். அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகர் ராஜினாமா. அமெரிக்க அதிபராக கடந்த ஜனவரி 20 பதவியேற்ற குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்டு ட்ரம்ப் நாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக மைக் வால்ஸ் என்பவரை நியமித்தார். தெற்காசிய நாடான ஏமனில் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி படைகள் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் திட்டங்களை வாஷிங்டனை தலைமையகமாக வைத்து செயல்படும் தி அட்லாண்டிக் என்ற பிரபல இதழ் கடந்த மார்ச்சில் வெளியிட்டது. அமெரிக்காவின் இராணுவ ரகசியங்கள் இந்த பத்திரிகைக்கு முன்னரே தெரிய வந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. விசாரணையில் தகவல் பரிமாற்றத்துக்கு பயன்படும் சிக்னல் என்ற செயலியில் அமெரிக்க உயர்மட்ட அதிகாரிகள் அடங்கிய குழுவில் தவறுதலாக தி அட்லாண்டிக் இதழின் ஆசிரியர் ஜெஃப்ரி கோல்ட்பெர்கை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் சேர்த்தது தெரியவந்தது. ஜெஃப்ரி கோல்ட்பெர்கை குழுவில் தவறுதலாக சேர்த்ததாகவும் தனிப்பட்ட முறையில் அவரை தெரியாது என்றும் மைக் வால்ஸ் விளக்கம் அளித்தார்.
இந்நிலையில் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பதவியை மைக் வால்ஸ் நேற்று ராஜினாமா செய்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பாக அதிபர் டிரம்புக்கு அவர் ராஜினாமா கடிதம் அனுப்பியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
கேதார்நாத் கோயில் நடை திறப்பு. உத்தராகண்டில் உள்ள கங்கோத்ரி, யமுனோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத் ஆகிய 4 கோயில்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. குளிர்காலத்தில் இந்த கோயில்கள் மூடப்பட்டிருக்கும். கோடைக்காலத்தில் மட்டுமே 4 கோயில்களும் திறக்கப்படும். இந்த கோயில்களுக்கு பக்தர்கள் செல்லும் யாத்திரை சார்தாம் யாத்திரை என அழைக்கப்படுகிறது. சார்தாம் யாத்திரையை ஒட்டி கங்கோத்ரி, யமுனோத்ரி ஆகிய கோயில்கள் சமீபத்தில் திறக்கப்பட்ட நிலையில் புகழ்பெற்ற கேதார்நாத் கோயில் நடை இன்று காலை 7 மணிக்கு திறக்கப்பட்டது. இந்த விழாவில் உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தமி பங்கேற்றார். இந்த ஆண்டு முதல் புதிய ஏற்பாடாக உத்தரப்பிரதேசத்தின் காசி கோயிலில் மேற்கொள்ளப்படும் கங்கா ஆரதி போல இங்கும் ஆரதி மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்காக மந்தாகினி மற்றும் சரஸ்வதி நதிகள் இணையும் பகுதியில் ஆரதிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கோயிலின் உட்புறம் மற்றும் வெளிப்புறங்கள் அழகிய மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. அந்த மலர்களில் பெரும்பாலானவை நம் நாட்டின் கொல்கத்தா மற்றும் வெளிநாடுகளான தாய்லாந்து, இலங்கை, நேபாளத்திலிருந்து கோயிலுக்கு எடுத்து வரப்பட்டன.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பிரேக் தரிசன நேரம் மாற்றம். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் அதிகாலை முதல் பல்வேறு தரிசன சேவைகள் உள்ளன. இதில் VIP பக்தர்களுக்கு பிரேக் தரிசன முறையில் அனுமதி வழங்கப்படுகிறது. இதற்கான டிக்கெட்டை ஆன்லைன் வழியாகவும் நேரிலும் பெறலாம். இந்த தரிசனத்தில் ஆரத்தி, தீர்த்தம், சடோரி சேவைகளுக்கு அனுமதிக்கப்படுகிறது. ஆந்திர முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்ற பின் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் அனைவருக்கும் தரிசனம் என்ற அடிப்படையில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பள்ளி, கல்லூரிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளதால் திருமலை ஏழுமலையான் கோயிலில் கூட்டம் அலைமோதுகிறது. பக்தர்களின் கூட்டத்தை கவனத்தில் கொண்டு நேற்று முதல் ஜூன் 15 வரை தரிசனம் மற்றும் தங்கும் விடுதிகளுக்கு பரிந்துரை கடிதங்கள் ஏற்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் VIP break தரிசன நேரத்திலும் நேற்று முதல் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி புரோட்டோகால் உள்ள நீதிபதிகள், அமைச்சர்கள் உள்ளிட்ட உயர் பதவி வகிக்கும் VIPக்கள் அதிகாலை 5:45 மணிக்கும், MP, MLAக்கள் காலை 6:30 மணிக்கும், பொது பிரேக் தரிசனம் செல்பவர்கள் காலை 6:45 மணிக்கும் அனுமதிக்கப்படுவர். அதேபோல ஸ்ரீவாணி தரிசன நேரமும் காலை 10:15 மணிக்கு மாற்றப்பட்டுள்ளது. நன்கொடையாளர்கள் காலை 10:30 மணிக்கும் திருமலை திருப்பதி தேவஸ்தான ஓய்வு பெற்ற ஊழியர்களை கௌரவித்து காலை 11 மணிக்கு தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வழக்கமாக செல்லும் தரிசனத்தில் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை. கூட்ட நெரிசலை குறைப்பதற்காக திருப்பதி தேவஸ்தானம் புதிய நடைமுறையை நேற்று முதல் செயல்படுத்தியுள்ளதாக தேவஸ்தானம் அறிவித்துள்ளது.